வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையானது வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து 67,000லேருந்து 70,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேம்படுத்தும் விதமாக உலக சந்தையில தங்கத்தோட விலை காணப்படுது. இதை பற்றினா நீங்கள் உடனுக்குடனே அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 110 ரூபாய் 80 பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதே வேளை ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தோன்னா 1,10,800 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு வந்து 1,02,000லேருந்து 1,07,000 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க விலை 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் 9,731 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை சரிவில் காணப்படுது. இதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ 24 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கலாம். 8 கிராம் 77,848 ரூபாவாக காணப்படுது. இது மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 74,200லேருந்து அதிகபட்சமாக 76,150 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்க. அதே வேளை நம்ம அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். 22 தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 8,920 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 22 கேரட்டோட 8 கிராமோட விலையை பார்க்கலாம். 8 கிராம் 71,360 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க வரல. 8 கிராமோட விலை எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 67,000லேருந்து 70,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரொடிக்ஷன் எல்லாத்தையுமே மேம்படுத்துகிற விதமாக நம்மளுக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை, உலக சந்தையில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு $33 சரிஞ்சு காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுக்கு தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான காரணம்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு. அமெரிக்க டாலரின் மதிப்பு பார்த்தீங்கன்னா சீரான ஏற்றங்களில் தொடர்ச்சியாக பெற்றுட்டு வருது. இப்படி சீரான ஏற்றங்களை பெறப்ப என்னாங்கன்னா டாலர்ல தங்கம் வாங்குறது விலை உயர்ந்ததாக மாறிக்கிட்டும் இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா மக்களும் நிறைய பேர் தங்கத்தை வாங்குறத தவிர்ப்பாங்க. இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தை, பத்திரச்சந்தை எல்லாமே அதிரடியாக ஏற்றங்கள் அடையும். இப்படி வந்து காரணங்கள் இருக்க காரணத்தால் இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் மிக மிக கடுமையாகவும் சரியதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு. அதே போல கடந்த வாரத்திலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிஞ்சு தான் காணப்பட்டுச்சு தொடர்ச்சியாகவே.